ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவல் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கணும். சூடானதும் ஒரு கப் அவல் நல்ல ப்ரௌன் கலரில் பொரித்து எடுத்துக்கணும். ஊற வச்ச கடலைப்பருப்பு அரை கப். இது ஒரு டூ மினிட் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்துக்கணும், தண்ணி இருக்கக்கூடாது. அரை கப் நிலக்கடலை, டூ மினிட் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு சதைச்சி எடுத்தது பத்து, அதையும் பொரித்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை கொஞ்சம், இப்போ பொரித்து எடுத்தாச்சு. இதில் மிளகாய் பொடி அரை ஸ்பூன், உப்பு கால் ஸ்பூன், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். டேஸ்டியான அவல் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.